இந்த நேரத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மீகா 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி இந்த மீகா புஸ்தகத்திலிருந்து நம்ம வாசிக்கிறோம். இந்த மீகா தீர்க்க தரிசன புத்தகத்துல மெயினான நோக்கம் என்னன்னா, பாவத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் பாவத்தின் மூலம் வரப்போகும் தண்டனையிலிருந்து அவங்களை மீட்பதற்காகவும் தடுப்பதற்காகவும் மீகா திறப்பிலே நின்று ஆண்டோடைய சமூகத்துல ஜெபித்த போது கர்த்தர் அவனுக்கு கொடுத்த தேவ வார்த்தை தான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்கிற உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை உன்னை அதிசயங்களை காண செய்வேன் என்று சொல்லி. கடந்த நாட்களில் லாக்டவுன் பீரியடில் அநேக சோதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து தம்மை தாழ்மைப்படுத்தி ஜெபிக்கிற பிள்ளைகளை நோக்கி இந்த வார்த்தை தேவ செய்தி வருகிறது, உன்னை அதிசயத்தை காண செய்வேன். உலகமே அழிந்து போனாலும், எல்லாமே இல்லை என்று போனாலும், நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், உங்களையும் என்னையும் அதிசயமான காரியங்களை காண செய்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலும் இந்த வேதாகத்துல வாசிக்கும் போது மீகா புத்தகத்துல நம்ம பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் பாவத்தில் விழக்கூடிய சூழ்நிலைகள் வரும்போது தேவ எச்சரிப்பு இந்த மீகா தீர்க்கதரிசி மூலமாக வெளிப்பட்டது. இதுல முதலாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பாவம் செய்தாங்க அப்படின்னா, விக்கிரக ஆராதனை செய்தாங்க, தங்களை தாங்களே பெருமை பாராட்டி கொண்டாங்க, ஏழைகளை ஒடுக்கிற காரியங்கள், பொருளாசை மேல அதிகமா ஆசைப்பட்டாங்க, ஒழுக்க நெறியான காரியங்கள். நம்ம பழைய பாட்டுல பார்க்கும்போது அது தெரியும், நம்ம வாசித்திருக்கோம். தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்கிற காரியங்கள், ஒழுக்கக்கேடான காரியங்கள், அதே போல விக்கிரக ஆராதனையில இருந்த மக்களை, இஸ்ரவேல் ஜனங்களை இந்த மீகா தீர்க்கதரிசி மூலமாக கொண்டு எச்சரிக்கப்பட்ட வார்த்தை தான் இந்த வேத பகுதியில இருக்கிறது. அநேக கள்ள தீர்க்க தரிசனங்கள், அநேக வார்த்தைகள்லாம் வரும்போது தேவன் எழுப்பி கொடுத்த ஒரு சிறிய தீர்க்கதரிசி, ஒரு எளிமையான மீகா தான் இந்த மீகா தீர்க்கதரிசி. அந்த பாவத்தின் மூலம் மக்களுக்கு அந்த அழிவு வரக்கூடாது என்பதற்காக தேவ அழைப்பை பெற்ற அந்த மனிதன்தான், தேவனுடைய அழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்த மனிதன் தான் இந்த மீகா தீர்க்கதரிசி. இந்த மீகாவில் வாசிக்கும் போது 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். கர்த்தருடைய, அதுல பின்பாகத்துல வாசிக்கும் போது, கர்த்தருடைய ஆவி அருளிய பலத்தினாலும் நியாயத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கிறேன். அந்த மீகா சொல்றாரு, நான் என்னுடைய பலத்தினாலேயோ என்னுடைய ஞானத்தினாலேயோ நான் பார்த்த காரியத்தை கொண்டு சொல்லல, தேவ பலத்தினால தேவ ஆவினால நிரப்பப்பட்டவனாக நான் பேசுகிறேன் என்று சொல்லி தேவன் பேசுகிற காரியங்களை தேவன் இந்த மீகா தீர்க்கதரிசி மூலமாக மீகாவை அழைத்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எச்சரிப்பை கொடுத்தார். இந்த நாளில உங்களுக்கு எனக்கும் இந்த எச்சரிப்பு மீண்டும் ஒரு முறையாக ஞாபகப்படுத்தும்படியாக கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். ஏன்னா இருதயத்தின் தூண்டுதல்களை மீகா தீர்க்கதரிசி மூலமாக அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிப்படுத்தின தேவன் இந்த நாளில் தினம் மீகா தீர்க்கதரிசன புத்தகத்தின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் தேவன் வெளிப்படுத்துகிறார். ஏன்னா அநேக எதிர்பார்ப்பு ஆண்டவருடைய சமூகத்துல போகும்போது என் பிள்ளை இப்படி இருக்கணும், என் மகள் இப்படி இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்த்திருக்கிறார். நாம் அப்படி நல்ல காரியங்களை, நன்மையான காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கிறோமா? மீகாவை போல அநேகர் ஊழியக்காரங்களை அழைக்கப்பட்டும் நல்ல நம்முடைய காரியங்கள் நற்கிரியைகளை செய்கிறவர்களாக இருக்கிறோமா? இல்லை ஆண்டவருக்காக நம்மை முழுவதும் அர்ப்பணித்திருக்கோமா என்று சொல்லி ஒரு நிமிடம் நம்மை நாமே நிதானிக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில நான் பார்க்கும்போது, ஆண்டவரே என்னை நீர் இந்த நாளில மீண்டும் உமக்காக அர்ப்பணிக்க எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்த போது இந்த வேத வசனத்தை ஆண்டவர் அதிசயங்களை காண செய்வேன் என்ற வசனத்தை தியானிக்க உதவி செய்தார். இந்த 5ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது அதை தொடர்ந்து வருது தெய்வ பயம், தெய்வ சித்தம், தேவனுக்கு விரோதமான காரியங்களை இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த போது ஆண்டவருடைய சமூகத்துல இந்த மீகாய் தெய்வ மக்களுக்காக வேண்டிக் கொள்கிறார். அதுல 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நம்மை நாமே தாழ்த்தும் போது ஒரு மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகள் அங்கங்க சிதற விடாதபடிக்கு, வேலியில அந்த இடுக்கண்கள்ல மாட்டி விடாதபடிக்கு எப்படி ஒரு ஆடுகள் மீது கரிசனை உள்ளவனா இருப்பானோ அதே போல நம்முடைய தேவனும் நாம் பாவத்துல விழுந்து விடாதபடிக்கு நம்மை மீட்டு ரட்சிக்க அவர் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். ஏன்னா உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் சொல்கிறார், நீ எகிப்து தேசத்தில் இருந்தது. அந்த எகிப்து தேசத்துல நம்ம பார்க்கும்போது அவங்க 40 வருடமாக நடந்து வந்தாங்க. அவங்களுக்கு காலில் செருப்பு புது புது செருப்பு போடலை, ட்ரெஸ்ஸு புது புது ட்ரெஸ்ஸு போடலை. ஆனால் அந்த வேத வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், அவங்க ட்ரெஸ்ஸு பழமையானதும் இல்லை, அவங்க சப்பலும் தேஞ்சு போகலை, அவங்க பலனும் குறுகவில்லை. ஆண்டவரை நம்பி இருக்கிற பிள்ளைங்க, ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார் என்றால் அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில ஒருபோதும் சோதனையா முடியாது, அதிசயங்கள் தான் செய்யும். ஒருவேளை பிறர் பார்க்கலாம் சோதனையா இருக்கு, பிரச்சனையா இருக்குன்னு, ஆனா ஆண்டவர் நம்மளுக்கு சமாதானத்தையும் பலனையும் அருளி செய்ய வல்லவராக இருக்கிறார். எண்ணாகமத்துல வாசிக்கிற 24:1 இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம். நீங்களும் நானும் இஸ்ரவேல் ஜனம், உங்களை என்னை அதிசயங்களை காண பண்ணும்படியாக தான் இந்த நாள்ல ஆண்டவருடைய சமூகத்துல வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய அதிசயங்களை காண வேண்டும் என்றால் நாம் என்னென்னலாம் செய்ய வேண்டும்? ஒரு 3 பாயிண்ட் நம்ம பார்க்கலாம். முதலாவது, தீமையை வெறுக்க வேண்டும். சங்கீதம் 97ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல வாசிங்க. சங்கீதம் 97ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல வாசிங்க.
கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார்.
கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களை, நாம் ஆண்டவரை நேசிக்கிறோம் என்றால் தீமையை வெறுத்துவிட வேண்டும். நாம் ஆண்டவர் மீது அன்பு வைத்திருக்கிறதை எதினால் காணலாம்னா, வேண்டாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு விலகணும். ஆண்டவரை, அவருடைய நீதியை நாம் விரும்ப வேண்டும்.
அவர் ஊழியம் செய்த நாட்களில் நீதியான காரியங்களை செய்தார், பரிசுத்தத்தை காத்து கொண்டார். அவருடைய மரணத்துல கூட நீதி விளங்கினது. ஏன்னா அவருக்கு விரோதமா பேசினவர்களை மன்னித்தார், அவருடைய பரிசுத்தத்தை விளங்க செய்தார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு நிமிடம் நம்மை நாம யோசிக்க வேண்டும். அநேக நேரங்களில நம்முடைய தெய்வ பயத்தை நம்ம மறந்துறவர்களாக இருக்கிறோம். தெய்வ பயம் என்றால் என்ன? சில நீதியான காரியங்களை அநீதியா ஏழைகளுக்கு இறங்காதபடிக்கு ஏழைகளை ஒடுக்குகிற காரியங்கள் தான் நீதியை வெறுக்கிற காரியம், ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியம். தெய்வ பயம் இல்லாத போது பரிசுத்தம் குறைகிறது. ஆகவேதான் தீமையை வெறுத்து நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் தேவனிடத்தில் நாம் அன்பு கூறுகிறவர்களாய் இருப்போம். நம்முடைய அர்ப்பணிப்பு எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய வேத வாசிப்பு எப்படி இருக்கிறது, ஜெபம் எப்படி இருக்கிறது என்று நாம் தியானிக்க வேண்டும். தானியேலை எடுத்துக்கொள்ளும் போது தானியேல் தீமையான காரியத்தை வெறுத்தான். தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல அவன் சொல்றான், என்னை நான் தீட்டுப்படுத்த மாட்டேன், எனக்குள்ள ஜீவிக்கிற தேவன் பரிசுத்தம் உள்ளவன் என்று சொல்லி அந்த ஆகாரத்தினால் நான் தீட்டுப்படாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன் என்று சொல்லி தானியேல் 1:8 வாசிக்கிறோம். அதே போல தானியேல் 3ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். நான் விக்கிரக ஆராதனை செய்ய மாட்டேன், என் தேவன் ஒருவருக்கே பணிவேன் என்று சொல்லி பெரிய ராஜா சொன்னா கூட நான் கீழ்ப்படிய மாட்டேன் என்று சொல்லி அந்த தானியேல் 3ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல அந்த ராஜா நிறுத்தின பொற்சிலையை வணங்காதபடிக்கு தேவனை நோக்கி மண்டியிடுகிறவனாய் தானியேல் இருந்தான். நாம் நம்முடைய வாழ்க்கையில எப்படி அநேக வேளைகளில நாம் ஆண்டவரை மறந்தவர்களாக உலக பிரகாரமாக போய்விடுகிறோம். அப்படி இல்லாதபடி தீமையான காரியங்களை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அந்த பத்திரத்துக்கு ராஜா கையெழுத்து வச்சாச்சு, ஆனாலும் தான் முன்னாடி செய்து வந்தபடியே 3 வேளையும் பலகணிகள் திறந்திருக்க அவன் முழங்கால் படியிட்டு ஜெபித்தான். அவங்க மனுஷங்களுக்கு பயப்பட தெய்வத்துக்கு பயந்தான். நான் தெய்வத்தை மறந்தால் தேவன் என்னை மறப்பார் என்று சொன்ன அந்த தெய்வ பயம் அவனுக்குள்ளாக இருந்தது. அதே தானியேல் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல பார்க்கும்போது அந்த ராஜாவே வந்து சொல்கிறார், நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்தாரா? அவன் சொல்கிறான், நான் ஜீவனுள்ள தேவன் ஆராதித்தேன், என்னை தப்புவித்தார் என்று. அந்த ராஜா எல்லாருக்கும் முன்பதாக தேவா இவன் ஆராதிக்கிற தேவனே ஜீவனுள்ள தேவன் என்று அவன் சாட்சி கொடுக்கும்படியாக அந்த தானியேல் தீமையான காரியங்களை வெறுத்தான். தங்களுடைய வாழ்க்கையில அந்த விக்கிரக ஆராதனை வெறுத்தான், தீட்டான காரியத்தை தொடலை, வேண்டாத காரியங்களை தொடலை. அதே போல நாமளும் பரிசுத்தத்துக்கு நேராக ஆண்டவருடைய பயத்துக்கு நேராக கடந்து பொழுது செல்லும் போது தீமையான காரியங்களை வெறுக்க ஆண்டவர் நம்மளுக்கு பலப்படுத்துவார், உதவி செய்வார். ரெண்டாவது பார்க்கும்போது தேவ ஆவியினால பலப்பட வேண்டும். நாளுக்கு நாள் ஆண்டவருடைய ஆவியினால நாம் பலப்பட வேண்டும். சங்கீதம் 84ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனம் வாசிப்போம். சங்கீதம் 84ஆம் அதிகாரம் 5-6.
உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார்கள். மலையும் குளங்களை நிரப்பும்.
உம்மிலே பலன் கொள்கிற மனுஷன் பாக்கியவான். நாம் ஆண்டவரை அறிந்து எவ்வளவு நாட்கள் ஆகுது? ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி இருக்கிறோம்? பலப்பட்டு கொண்டே இருக்கிறோமா, இல்ல பின்தாங்கி கொண்டு இருக்கிறோமா? ஒரு நிமிடம் நம்மை நாமே யோசிக்கிறோம். ஆண்டவருக்குள்ள பலப்படும் போதுதான் அவருடைய அதிசயத்தை காண முடியும். ஒரு குழந்தை இருக்குன்னா பாலே ஆகாரமாக முழுவதும் சாப்பிட்டு கொண்டே இருந்தா அதனுடைய வளர்ச்சி இல்லைன்னா, நம்ம எப்படி எதிர்ப்போம்? அந்த குழந்தை வளர நடக்க முடியாது, ஓட முடியாது, தன்னுடைய காரியங்களை தானே சுயமா செய்ய முடியாது. அதே போலதான் ஆவிக்குரிய வளர்ச்சி நாம் இல்லை என்றால் பிறருக்கு ஆண்டவரை எடுத்து சொல்லுவதிலையும் ஆண்டவருக்குள்ள பலப்படு சோதனைகள், இந்த உலகம் அநேக பிசாசின் பிடியில இருக்குது. அந்த சோதனைகள் வரும்போது அதுல இருந்து தப்பித்து கொள்வேன் நம்மளுக்கு எப்படி பலன் உண்டாகும்? ஒரு நிமிடம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். இதுல ஆவிக்குரிய வாழ்வில தாவீதை எடுத்துக்கொண்டா, தாவீது ஒரு ஆட்டுக்கு தான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். ஆனா அவன் ஆண்டவருக்குள்ளாக பலப்பட்டான் என்பதுல நம்மளுக்கு பெரிய ஒரு சாட்சி இருக்கு. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். 36, 37 வசனத்துல வாசிக்கிறோம். அவன் ஆடுகளை மேய்ச்சி கொண்டிருக்கிறான். அந்த இடத்துல அவங்க அண்ணன்மார்கள் எல்லாம் யுத்தத்திற்கு போயிருக்காங்க, பெலிஸ்தர்களோட யுத்தம் பண்ணுவதற்கு. அங்க கோலியாத் வந்து மிகவும் வைராக்கியமா பேசுகிறான். அவன் மனுஷனை மக்களை பேசல, ஜீவனுள்ள தேவனை நிந்தித்தான் என்று சொல்லி அந்த வசனத்துல வாசிக்கிறோம். தாவீது அந்த இடத்துக்கு அண்ணன்மார்களை பார்க்க போறான். போகிற இடங்களில இந்த வார்த்தை அவன் காதுகள்ல கேக்குது. இவங்களா நினைச்சிருப்பாங்க, இவன் சின்ன பையன் ஆடு மேய்ச்சி காட்டுக்குள்ள கிடந்தேன், இவனுக்கு என்ன யுத்தம் தெரியும், இவனுக்கு என்ன தெரியும் என்று. ஆனா அவன் ஆண்டவரோடு போராடி ஜெயித்தவன். அந்த ஒரு விசை அவனுடைய பலன் என்னன்னா வெற்றிக்கான காரியம் ஆண்டவரை தேடினான். அதிகமாய் தாவீது ஆண்டவரை தேடினான். வைராக்கியம் இருந்தது. கர்த்தருடைய மேல எனக்கு அவர் என்னை பலப்படுத்துவார், என்னை திடன் கொள்ள வைப்பார் என்று சொல்ல வைராக்கியம் இருந்து அவன் தன்னை தானே திடன்படுத்தி கொண்டான். எப்படி திடன்படுத்தி கொண்டான்? ஒரு விசை சிங்கம் வந்துச்சு, ஒரு விசை கரடி வந்துச்சு, என் தேவன் எனக்கு உதவி செய்தார், என்னை பலப்படுத்தினார், என்னை தப்புவித்தார் என்று சொல்லி ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து கொண்டே இருந்தான். இதே போல நம்முடைய வாழ்க்கையில சோதனைகள் பலவீனங்கள் வரும்போது ஆண்டவருக்குள்ளாக திடங்கொண்டு சோர்ந்து போகாதபடி இருப்போமானால் நாமும் ஆவிக்குள்ள பலன் கொள்ள முடியும். அந்த தாவீது கோலியாத்தை பார்க்கிறோம். கோலியாத்து பல வருடமா செஞ்சவன், 6 அடி உயரம் உள்ளவன், பயங்கரமா வீரன் என்று சொல்லி வாசிக்கிறோம். அந்த 46ஆம் வசனத்துல பார்க்கும்போது தாவீது கிட்ட ஒண்ணுமே இல்லை. அவனால அந்த ஆயுதங்களெல்லாம் போட்டுட்டு நடக்கக்கூட பலன் இல்லை. அவன் அப்படி இருக்கிறான். ஆனா ஜீவனுள்ள தேவனுடைய பலன் அவன் மேல, அந்த அபிஷேகம் அவன் மேல இருந்ததுனால அவன் நான் ஜெயிப்பேன் என்று சொல்லி தேவன் மேல விசுவாசமும் நம்பிக்கையும் வைத்து கடந்து செல்கிறான். ஒரு கூழாங்கற்களை கொண்டு அந்த பெரிய கோலியாத்தை வீழ்த்தினான். நம்மளுக்கு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். அவனுக்கு என்ன வைராக்கியனா, என் தேவனை நிந்தித்தான், இஸ்ரவேல் ஜனங்களை அல்ல, இஸ்ரவேலின் தேவனை நிந்தித்தான் என்று சொல்லி அந்த வேத வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அதே போல நாமும் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்பட வேண்டும். பலப்படவில்லை என்றால் என்ன நடக்கும்னா பிசாசு ஈஸியா நம்மளை மேற்கொள்ளுவான். எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10:11 10ல இருந்து வாசிக்கும் போது, கடைசியாக என் சகோதரரை கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்க. நம்ம வீணான காரியங்களை, உலக பிரகாரமான காரியங்களை ஆண்டவருக்குள்ள நாம் பலப்படுவோமானால் நிச்சயமாகவே கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்க. தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் என்னது? தீமையான காரியங்களை வெறுத்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையில நாம் நடக்கும்போது நம்மளுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா ஆயுதமும் வாய்க்காதே போகும். அடுத்துல பார்க்கும்போது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. நாம் நினைக்கலாம், நம்ம வேலை செய்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், நம்மளோட இருக்கிறோம்னு சொல்லி நம்மளை அறியாத அந்த வான மண்டலத்தின் கிரியைகள் அநேகம் இருக்கும். நம்முடைய அதிசயங்களை தடை பண்ணுகிற காரியங்கள் அநேகமாக இருக்கும். பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டுமானால் அவருடைய சர்வாயுத வர்க்கமாகிய இந்த சத்தியத்தை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஆண்டவருடைய அதிசயத்தை காண முடியும், அவருடைய சமாதானத்தின் சுவிசேஷத்தை சொல்ல முடியும். இந்த அழிந்து போகிற உலகத்துல பார்க்கும்போது அநேக தீய சக்திகள், மனித சக்திகள் சுவிசேஷம் சொல்ல விடாதபடிக்கு எதிர்த்து நிற்குது. ஆனா ஆண்டவருடைய சத்தியத்துல, ஆண்டவருடைய வல்லமையில பலப்பட்டோமானால் அதையும் மிஞ்சி கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து கர்த்தருக்குள்ள அநேகரை வழி நடத்துவதற்கு கர்த்தர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண செய்வார். அந்த எப்படிப்பட்ட தேவ பிரச்சனையானாலும் சரி, தேவ வல்லமையில நாம் பலப்பட முடியும், தேவனுடைய மகிமையை காண முடியும். மூணாவது பார்க்கும்போது தேவனை துதிக்க வேண்டும். தேவனை துதிக்கும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள் மாறும். பவுலும் சீலாவும் அன்று சிறைச்சாலையில துதிச்சாங்க. துதிச்சது என்னமோ 2 பேர் தான், பவுலும் சீலாவும். ஆனா அங்க இருந்த சிறைச்சாலையில இருந்த அனைவர்களுக்கும் விடுதலை கிடைச்சது. நாம் ஆண்டவரை நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய இருதயத்துல, நம்முடைய வீட்டுல உட்கார்ந்து துதித்தோமானால் நம்முடைய எல்லைகளில் இருக்கிற கட்டுகள் உடைக்கப்படும், நம்மை சுற்றியுள்ள மக்கள் விடுதலை பெறுவார்கள். அதுதான் நம்மளுக்கு கிடைக்கிற வேண்டிய அதிசயமான காரியம். நம்முடைய கண்களுக்கு அதிசயமான காரியம் என்ன? நம்ம எல்லைகளில் இருக்கிற கட்டப்பட்டு இருக்கிற ஜனங்கள் விடுதலையாக்கப்படணும், விக்கிரகத்துக்கு அடிமையாகி இருக்கிற ஜனங்கள் விடுவிக்கப்படணும். அந்த ஒன்று தான் நம்மளுக்கு அதிசயம். ஸோ நம்ம ஆண்டவரை துதிக்கும் போது கர்த்தர் நம்மளுக்கு பெரிய காரியங்களை செய்வார். 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது 16ஆம் அதிகாரம் 8ல இருந்து 10 வாசிப்போம். 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 8ல இருந்து 10.
7.
கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள்.
அவருடைய அதிசயங்களை எல்லாம் என்ன செய்யணுமா? தியானித்து பேசணும். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. ஆண்டவரை துதிக்கும் போது, ஆண்டவரை துதித்து பாடும்போது அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த முடியும். ஜனங்களுக்குள்ள அவருடைய அதிசயங்களை விவரித்து சொல்ல முடியும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் ஒவ்வொரு அதிசயங்களையும் பிறருக்கு எடுத்து சொல்லுகிறவர்களா இருக்க வேண்டும். நாம் ஆண்டவருக்கு நன்றியுள்ளவர்களா இருக்க வேண்டும். எபிரேயர் 13:5 அதை தான் சொல்லுது. நாம் நன்றியுள்ளவர்களாய் நன்மையான காரியங்களை பேசுகிறவர்களா இருக்க வேண்டும். ஆண்டவர் செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் நினைத்து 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 ஆண்டவருக்கு நன்றி சொல்ல மறக்கக்கூடாது. ஆண்டவருக்கு மறக்காதபடிக்கு அவருடைய அதிசயங்களை விவரிக்க வேண்டும். ஆண்டவர் நம்முடைய கடந்த நாட்களில் செய்த நன்மைகள் அதிசயங்களை பிறருக்கு எடுத்து சொல்லும்போது தேவன் அவருடைய வார்த்தை கொண்டு அவர்களை ரட்சிப்பார். அவர்களும் ஆண்டவருடைய நன்மையை அறிந்து கொள்வதற்கு அந்த கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். ஆசீர்வதிக்கிறதும் துதிக்கிறதும் நன்றியறிதல் உள்ளவர்களாக இருப்பதும் தான் இஸ்ரவேலராகிய உங்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள கடமை. அப்படி இருந்தோமானால் தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்மை சுற்றியுள்ளவர்களை வாழ்க்கையிலையும் ஊழியத்திலையும் அதிசயங்களை காண செய்கிறவராய் இருக்கிறார். நான்காவது பார்க்கும்போது மகிமையை அறிவிக்க வேண்டும். சங்கீதம் 96ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல பார்க்கும்போது ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்ல வேண்டும். தேவனுடைய இரக்கத்தையும் அவருடைய அன்பையும் பெற்ற நாம் பிறருக்கு அவருடைய அதிசயத்தை எடுத்து சொல்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில, நம்முடைய ஊழியத்தின் பாதையில அவர் செய்த ஒவ்வொரு நாளும் செய்த அதிசயங்களை ஆண்டவருக்கு அவருடைய ரட்சிப்பை ஆண்டவர் நம்மளுக்கு எப்படி ரட்சிப்பு, எல்லாருக்கும் ஒரு சாட்சி உண்டு. இக்கட்டான சூழ்நிலை, முடியாது என்ற சூழ்நிலையில எல்லாரும் டாக்டரா இருக்கட்டும், எல்லாரும் கைவிடப்பட்ட நேரத்துல தான் ஆண்டவரை நோக்கி பார்த்திருப்போம். அந்த நேரத்துல ஆண்டவர் ரட்சிப்பார். அதே போல பிறரும் அப்படிதான் கஷ்டப்பட்ட நேரத்துல ஆண்டவருடைய சமூகத்துல நாம் இருப்போமானால், ஆண்டவர் அந்த மகிமையை நாம் செலுத்துவோமானால் ஆண்டவரும் மகிமைப்படுவார், பிறர் மூலமாகவும் ஆண்டவர் மகிமைப்பட கர்த்தர் உதவி செய்ய. எப்படியாவது ஆண்டவருடைய சுவிசேஷத்தை எடுத்து சொல்ல வேண்டும். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல பார்க்கிறோம், பெரிதான கட்டளை, நீங்கள் உலகம் எங்கும் போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா சுவிசேஷம் பிரசங்கிக்கணும். எல்லாருக்கும் நற்செய்தி கொடுக்கணும். பாவத்துல அழிந்து போயிருக்கிறவங்களுக்கு நற்செய்தியை மனம் திரும்ப வேண்டும் என்ற அந்த கிருபையின் சத்தியத்தின் வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும். எப்படி நாம் செய்கிறோமா? அந்த ஒரு வசனத்தை வாசிப்போம். மத்தேயு 28ஆம் அதிகாரத்துல அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறார். சகல நாட்களிலும் நம்முடைய தேவன் உங்களோடு என்னோடு இருக்கணும்னா நாம் சுவிசேஷம் அறிவிக்கணும், அவருடைய மகிமையை எடுத்து சொல்லணும். அதுக்காக தான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவின் வருகையை எதிர்நோக்கி இருக்கிற நாம் ஆண்டவருக்கு அவர் நம்மளுக்காக உயிர்த்தார், மரித்தார், உயிரோடு எழுந்தார். இதை பிறருக்கு எடுத்து சொல்லுவோமானால் தான் அவர் நம்மீது வைத்த கரிசனை நிறைவேறும். தேவன் நம்மீது, இஸ்ரவேல் ஜனங்கள் மீது எப்படி கரிசனை உள்ளவராக அந்த மீகா தீர்க்கதரிசியை அனுப்பி அவர்களுக்கு அந்த ரட்சிப்பை மன திரும்பக்கூடிய வாய்ப்பை கொடுத்தாரோ, அந்த இஸ்ரவேல் ஜனத்திலிருந்து நம்மளை மீட்டு கொண்டாரோ, அதே போல நீங்களும் நாமும் ஆண்டவரை பற்றி பிறருக்கு சொல்லும்போது, சுவிசேஷம் அறிவிக்கும் போது தான் தேவ மகிமை வெளிப்படும். உங்களை கொண்டு கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இதை செய்யும் போது, இந்த காரியங்களை செய்யும் போது எப்படி மீகா அந்த வசனத்துல கடைசியில பார்க்கும்போது ஒரு ஜெயம் உண்டாகிச்சோ, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மனம் திரும்புதலை கட்டளையிட்டு தேவன் புறஜாதிகளுக்கும் மனம் திரும்புதலை கட்டளையிடுவார். உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை காண செய்வார். அதற்கு நாம் தீமையான காரியத்தை வெறுக்க வேண்டும், ஆவியின் மீது பலன் கொள்ள வேண்டும், ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களா இருக்க வேண்டும். ஒரு நிமிடம் நம்மளை நாமே ஆராய்ந்து ஆண்டவருடைய சமூகத்துல தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம்.